பிரம்மா குரு விஷ்ணு மகேஸ்வரக குரு சாஷாத் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக குரு வாழ்க குருவே துணை குரு அடி போற்றி என்றும் குரு வழியில் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல் இப்ப பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கில் இந்த ஜூலை மாத பலாவலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என் விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கறதை பற்றி ஒரு முழுமையாக நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நமது சேனல் வாயிலாக பார்த்தீா நல்ல சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கீங்க அடிக்கடி நல்ல கமெண்ட்ஸ் அடுத்தடுத்த பதிவுகள் நல்ல கமெண்ட்ஸ் அப்படிங்கிறது நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நமது சேனலில் மாத பலன்கள் வருடப்பலன்கள் கிரகப்பயிற்சி பலன்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்குது அது மட்டும் இல்ல பாருங்கள் நட்சத்திர பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பாக நட்சத்திரம் பலன்கள் அப்படிங்கிறது நம்ம ஸ்பெஷலாகவே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்போ முழுமையாக நம்ம இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்கையில இந்த மாதத்திற்கான விஷயங்கள் எப்படி இருக்கு நம்மளுடைய ராசிக்கு எது எந்த விஷயத்துல எந்த அளவுக்கு கவனம் எடுத்துக்கலாம் அப்படிங்கறதை பற்றி ஒரு முழுமையான விழிப்புணர்வு அப்படிங்கறத நீங்க தாராளமாக எழுத்துக்கொள்ள முடியும் நிறைய நேயர்கள் பார்த்தீங்கன்னா நமது சேனல் வாயிலாக பாத்தீங்கன்னாக்க நிறைய ஜாதகங்களை கொடுத்திருக்கீங்க அனைவருக்கும் நமக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இப்போ உங்களுக்கு குறிப்பாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்க உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பேல தர கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம் அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜும் பண்ணி உங்களுடைய ஜாதகங்களை பார்க்குறதுக்கு நீங்கள் புக் பண்ணி பார்த்துக்கலாம் திருமணம் மற்றும் சுப விசேஷங்கள் கடன் பிரச்சனைகள் அது மட்டும் இல்லைங்க உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கான ஒரு முழுமையான ஒரு உங்களுடைய ஜாதக தொடர்பான அனைத்து விஷயங்களையும் முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் இப்ப நமது முழுமையாக உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறத விரிவா தெளிவா நம்ம நட்சத்திர பலன்களோட பார்க்கலாம் இப்ப உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம் தனுசு ராசி சுக்கர பயிற்சியுடன் ஆரம்பிக்கக்கூடிய ஜூலை மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது தனுசு ராசி அன்பர்களுக்கு தனுசு ராசி இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள் குறிக்கோடை நோக்கி பயணிக்கக்கூடியவர் லட்சியம் கோட்பாடு அப்படிங்கறதை பின்பற்றக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இயல்பாகவே உண்டு பிறருக்கு வழிகாட்டுதல் நல்வழிகாட்டுதல் நற்பண்புகளை மற்றவங்களுக்கு எடுத்துரைத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நமக்கே உண்டான ஒரு சிறப்பு அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன விதமான விஷயங்கள் நடக்க இருக்குது ஜூலை மாதம் ஒரு மாத காலங்கள் பொறுத்த பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை பார்க்க முடியும் இந்த வருஷம் அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கார் அவ்வளவு அற்புதமும் சிறப்பும் இருக்குது ஒவ்வொரு கிரகத்தோட இணைவு வரையிலையும் இணைவு பெற்று பார்க்கிறார் இப்ப பாருங்க புதன் இணைவோடு பார்த்தார் அதுக்கு பின் அதுக்கப்புறம் செவ்வாய் இணைவோடு பார்த்தார் இப்ப பாருங்க சூரிய பகவான் உலகத்திற்கே ஒளி தரக்கூடிய சூரிய பகவானுடைய இணைவு அதாவது ஜோதிடத்தில் மூலவர் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவரோட இணைவு பெற்று பார்க்குறாரு ரொம்ப அற்புதமான பார்வை பலன் ரொம்ப சிறப்பை தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு இது நாள் வரையும் நம்மளை பற்றிய ஒரு முழுமையான விஷயம் மற்றவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கோம் இனிதான் நம்மளை பற்றிய முழுமையான விஷயங்கள் மற்றவர்களுக்கு தெரிய வரும் எப்படி தெரிய வரும் கிரகங்களின் பார்வையால் நீங்க யாரு என்ன எப்படிப்பட்டவர் உங்களுடைய குணநலங்கள் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் பத்தி அருமை பெருமைகள் அப்படிங்கிறது தெரியக்கூடிய காலகட்டம் அதெல்லாம் இருக்கட்டும் வேலை தொழில் வருமானம் நல்லா இருக்குமா ரொம்ப காலமா வேலை இல்லை ரொம்ப காலமா தொழிலே நடக்கலையப்பா அப்படிங்கிறது மாதிரி நிறைய பேரோட கேள்விகள் இருக்குது பார்த்துருவோம் அடுத்த அதாவது போன வருஷத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டீங்க ஏன் கொஞ்ச காலத்துக்கு முன்னாலே ரொம்ப சிரமம்தான் அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு இருக்குது கொஞ்சம் கவனமா எடுத்துக்கோங்க அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது ஆபத்தை கொடுக்குங்க என்ன மாதிரி ஆபத்தை கொடுக்கும்னா இடம் வீடு பூமி சார்ந்த விஷயங்களில் வீண் சண்டை வீண் வாக்குவாதம் வெட்டி செலவு கோர்ட்டு கேஸு அசிங்கம் அவமானம் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் தேடி கொடுக்கும் அதே போல் அங்காளி பங்காளிகள் சண்டையெல்லாம் வரும் ஆமாம் அதே போல் குடும்பத்தில் தாய் அவங்களோட உடல் ஆரோக்கியம் ரொம்ப மோசமாகும் போயிடும் இதெல்லாம் கவனம் எடுத்துக்கணும் நிறைய பேருக்கு வேலை செய்யற ஆர்வமே இல்லாமல் போயிடும் என்ன வேலை பார்த்தோம் சம்பாரித்து என்ன பண்ணும் ஆமா சம்பாதிச்சவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க நான் என்ன புதுசா பண்ண போறேன் அப்படிங்கிறது மாதிரி விருப்பம் இல்லாத ஒரு சூழ்நிலையை கொடுக்கும் அரசு துறைகள்ல இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும் தனுசு ராசி அன்பர்கள் ஏன் சொல்றோம்னா இந்த காலகட்டம் ஏதேனும் யாருக்கும் தெரியாது நம்ம வாங்குறது அப்படின்னு சொல்லி கையூட்டல் வாங்கினாலோ மற்றவங்களோட பரிசு பொருட்கள் வாங்கினீங்கனாலும் அவமானத்தை தேடித்தரும் சூழ்நிலையை ஏற்படுத்தும் அவ்வளவு மோசமான சூழ்நிலை நடந்துக்கிட்டு இருக்குது தனுசு ராசிக்கு அதனால தனுசு ராசி அன்பர்கள் அரசு துறை நிர்வாகங்களில் இருக்கிறீங்க அல்லது பிரைவேட் தனியார் துறைகளில் நீங்க வேலை பார்க்க இருந்தாலும் இதேதான் நிலவரம் உங்களோட ட்ரான்ஸ்ஃபர் ப்ரமோஷன் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே அடிபட்டு போயிடும் அதனால் கவனமாக இருங்க பிறர் பொருள் நோ ஆசைப்பட வேண்டாம் பிறர் பொருள் நோக்க வேண்டாம் அந்த தான் பார்த்துக்கோங்க ரொம்ப நல்லது அடுத்து பாருங்கள் மற்றபடி வேலை தொழில் அப்படிங்கிறது ரெகுலராக பார்க்க வேண்டிய வேலை தொழில் அனைத்துமே ரொம்ப நல்லாயிருக்கும் தொழில் அமைப்புகள் ரொம்ப நல்லாவே இருக்குது அதில் எந்த குறையும் இல்லை நல்லா இருக்குது சில பேருக்கு வேலை தொழில் சார்ந்த இடமாக பயணங்கள் அலைச்சல்கள் இந்த மாதத்தில் இருக்கும் அது லாபமாக இருக்கும் பயப்பட வேண்டாம் அதனால் லாபம் கிடைக்குது அடுத்து இடமாற்றம் வேலை மாற்றம் கேட்டவங்க அவங்களுக்கெல்லாம் வேலை மாற்றம் இடமாற்றம் அப்படிங்கிறது இந்த மாதத்திலே நல்லபடியாக இருக்குது உறுதியாக இருக்குது படிக்கிற குழந்தைகள் நல்லா படிப்பாங்களா அப்படிங்கிறது தான் எல்லோரோட கேள்வியுமாக இருக்குது கண்டிப்பாக படிப்பு நல்லாவும் படிப்புகளை எந்த குறையும் இல்லை குழந்தைகள் மற்றபடி எங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குமா அப்படிங்கிறது அடுத்து விஷயமா இருக்குது உடல் ஆரோக்கியம் சார்ந்த குறை அப்படிங்கிறது உங்களுக்கு இல்லைங்க தனுசு ராசி அன்பர்கள் எவ்வளவு சிரமப்பட்டிருந்தாலும் இப்ப உடல் ஆரோக்கியம் சார்ந்த குறைகள் அப்படிங்கிறத அவ்வளவாக இல்லை பயப்படாதீங்க அடிக்கடி ஜென்ரல் செக்கப் பண்ணிக்கங்க மற்றபடி உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனை அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்ப ஒன்றும் பெருசா இல்லை ஆமாம் அதனால நடக்கிறது பண்றது இது மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க மற்றபடி வேற ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை குடும்ப பெண்மணிகள் இல்லத்தரசிகள் இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா இல்லத்தரசிகளை பொறுத்த வகையில் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கங்க பக்கம் உறவுகளில் தேவைக்கு அதிகமாக பேசாதீங்க வீண் பிரச்சனைகளை சிக்கிக்காதீங்க மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய அமைப்பை தருது ஆமாம் நிறைய பேருக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது அது மட்டும் இல்லை பாத்தீங்கன்னா போட்டி பந்தயங்கள்ல ஜெயிக்க போறீங்க அரசு துறை தேர்வு எழுதியிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் துறை சார்ந்த அரசு துறை சார்ந்த தேர்வு எழுதுகிறவங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய அம்சமான அமைப்பு இருக்கு ரொம்ப நாள் எழுதிட்டு இருக்கோம் சார் ஏகப்பட்ட அட்டம் அடிச்சாச்சு எதுவுமே ஜெயிக்க முடியல சார் அப்படிங்கிறவங்க இந்த காலகட்டத்தில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குது அதனால துணிஞ்சு தைரியமா நல்லா எழுதுங்க நம்பிக்கையோடு எழுதுமே கண்டிப்பாக ஜெயிப்பீங்க அதில் எந்த மாற்றமும் இல்லை அடுத்து பாருங்க வேலைக்காக வெளிநாடு வெளியூர் போகணும் ரொம்ப நாள் தடைப்பட்டு போச்சு அப்படிங்கிறவங்க இந்த காலகத்தை பயன்படுத்தி போகலாம் நல்லா இருக்குது ஆமாம் குழந்தைகளுக்காக எதுவும் செய்யணும்னு திட்டமிட்டுருக்கீங்க அப்படின்னா இந்த காலத்தில் செய்யலாம் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் செய்யலாம் அதே நேரத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில் உங்களுக்கு என்ன திசாபத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கறத பார்த்துக்கிட்டு செய்யணும் அடுத்து உங்க ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம் ஆமா மூல நட்சத்திரம் மூல நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா விசுவாசம் மிக்கவர்களாலும் பல்வேறு விதமான கல்வி அறிவு ஞானம் உடையவர்களாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது நினைத்த காரியத்தில் நினைத்த மாதிரி ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியது இவங்களால் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அதே நேரத்தில் இவங்களை பொறுத்த வகையில் நன்மை தீமைகள் இரண்டும் ஒரே மாதிரி தான் நடக்கும் ஆமாம் பிறர் நன்றியை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மறவாமல் நடந்துக்கிறது ரொம்ப நல்லது சரி ஓகே இவங்களுக்கு எப்படி இருக்கு மூலம் நட்சத்திரத்துக்கு அப்படின்னு பார்க்கையில மூலம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் ஆன்மீக பயணங்கள் சுற்றுலா போறது வெளிநாடு போறது வெளியூர் போறது வெளி மாநிலங்கள் போயிட்டு வர்றது இது பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கு இடம் பூடு இடம் வீடு பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் எடுத்து செய்யணும் அவசரப்படக்கூடாது அடுத்து பாருங்க பூராடம் நட்சத்திரம் ஆடம்பர வாழ்க்கை பகட்டான ஒரு சிந்தனை பகட்டான வாழ்க்கை தோற்றம் அது மட்டும் பேசுதல் இனிமை அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இருக்குது நிறைய நண்பர்கள் உண்டு ரசனை உடையவர் சுவை நல்ல சுவைத்து சாப்பிடக்கூடியவர் கலகலப்பானவர் பிரியர் அப்படின்னு பல்வேறு கால விஷயங்களை சொன்னாலும் இவங்க வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படின்னா நல்ல வேலை அப்படிங்கிறது உறுதியாக உண்டு வேலை கிடைக்கும் அந்த வேலையில் எதிர்பார்த்த வருமானம் உண்டு வருமானம் கிடைக்கும் கடனை கட்டக்கூடிய வழி கிடைக்கும் கடன் கேட்டாலும் கிடைக்கும் தொழில் கடன் கேட்டால் வேற எதுவும் கடன் கேட்டிருந்தாலும் கிடைக்கும் நல்ல வாழ்க்கை ஏற்பட்டிருக்கு உங்களோட ப்ரெஷர் சுகர் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க உடல் ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணிக்கோங்க நல்லா இருக்கும் அடுத்து உத்திராடம் நட்சத்திரம் உத்திராடம் அப்படின்னா சுபகாரியங்களுக்கு மற்றவங்களோட சுபகாரியங்களுக்கு முன்னின்று நடத்தக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம் அதே நேரத்தில் இவரை பொறுத்த தைரியமானவர் தன்னம்பிக்கை ஒருவர் பொது காரியங்கள் எடுத்து நடத்தக்கூடியவராக அவர் இருக்கிறார் இவருக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா அரசு துறை சார்ந்த அனுகூலங்கள் நிறையா இருக்கு கூட்டு தொழில்கள் ஒப்பந்தக்காரர்கள் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்னன்னா போட்டித் தேர்வில் எழுதக்கூடிய மாணவர்கள் இளைஞர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி கொடுக்குது அரசு அனுகூலம் ஆதாயம் அப்படிங்கிறது உண்டு குரு வழி காட்டுதல் அப்படிங்கிறது நல்லா இருக்கும் அந்த வகையில பார்க்கல உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் திருமணம் எப்போ நடக்கும் குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும் கடன் பிரச்சனை எப்போ தீரும் அடுத்து பாருங்க நோய் சார்ந்த விஷயத்துக்கு மருத்துவ முறை அப்படிங்கிறது எப்படி எடுத்துக்கலாம் அது மட்டும் இல்லைங்க வெளிநாடு வெளியூர் போகிறது பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் தொழில் எப்போ தொடங்குறது இப்படி பல்வேறு விஷயங்களைப் பற்றி கல்வி எப்படி இருக்கும் கல்வி நிலைகளில் நம்ம விதமான முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம் ஆமாம் அரசு வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் நல் வழிகாட்டுதலாக இருக்கும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்